வணக்கம் மக்களே, நம்மளோட சேனல்ல நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். ஸோ அதுல இந்த வீடியோ க்ளோஸ் டு ஹார்ட் சொல்லலாம். எதனால அப்படின்னா இது ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து என்னோட அண்ணியோட தம்பி. நிறைய விஷயங்கள் வந்து இவங்க மேரேஜ்ல இருந்து நிறைய சொல்லுவாங்க. நாங்க ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நிறைய பேசுவாங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியமா ஒரு சிலரை மட்டும் தான் நம்ம லைஃப்ல வந்து நம்ம மீட் பண்ணணும், ஸோ அவங்க கிட்ட நம்ம பேசணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அது எதனால எதுக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே அண்ணாவே சொல்லுவாங்க. அண்ணா, நீங்க அஷ்மிதா இவங்களோட நீங்க எப்படி மீட் பண்ணீங்க உங்களோட லவ் ஸ்டோரியில இருந்து அப்படியே நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய காதல் கதை இப்ப வரைக்கும், ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும்.
நாங்கள் சூர்யா காலேஜ்னு ஒன்று இருக்குது, சூர்யா இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லிட்டு அங்கே ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து இவங்க வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சாங்க அப்போ ரீசெண்டாக எங்களுக்காக.
ம்
ஸோ என் ஃப்ரெண்டோட அக்காவும் சொல்லிட்டு இவங்க வந்தாங்க.
ம்
இவங்க வந்தோடனே எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் சைட்டு. ம்
எல்லாரையும் பார்த்தாலும் பிடிக்காது. இப்போ நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாரையும் பார்த்தாலும் ஆசை வராங்க.
ம்
இவங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நம்ம ஃபேமிலிக்கு இவங்க செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவங்க விவசாய குடும்பங்கிறதுனால அதுக்கு இவங்க செட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு துரு துருன்னு இருப்பாங்க. நினச்சிட்டேன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போகிறது வர்றது, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது வர்றதுன்னு இப்படி தான் இருந்துச்சு. நிறைய வாட்டி போயிருக்கேன். நான் இவங்களை பார்த்ததுக்கப்புறம் இவங்களை பார்க்கறதுக்காகவே போகணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
இவங்களுக்காகவே டிராவல் பண்றோம்.
இப்போ ஃபோன் ஃப்ரெண்டு அவங்க சிஸ்டர் தான் அதை பேசி வாரத்தில் அவங்க வீட்டில் ரொம்ப அப்பா இல்லை, அவங்களுக்கு அம்மா அண்ணன் மட்டும்தான். அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலியாக தான் இருந்தாங்க. அப்போ அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அவங்க கஷ்டத்தை சொல்லும்போது நான் ஒரு வாரம் சொல்லுவேன், நீ கவலைப்படாத, எங்கள் ஃபேமிலி இருக்கு, நான் இருக்கிறேன், பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்டு வேணான்றாங்க. இந்த மாதிரி பேசும்போது எங்கள் ஃப்ரெண்டு தானே, நீ எப்படி என்ன பார்த்துப்ப அப்படின்னா இது கண்டினியூ ஒரு வாரத்துக்கு போயிட்டு இருந்தது.
ம்
அதுக்கப்புறமே அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணாதானே நான் நீ பார்த்துக்க முடியும், நீ மண்டடா எப்படி நீ பார்த்துக்க முடியும், இப்போ நான் நீ ஃப்ரெண்டு, நான் வேறு வீட்டில் இருக்கேன், நீ வேறு வீட்டில் இருக்கிற, சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பாத்துக்க முடியும். ம்
அதுக்கப்புறம் நான் உடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மாட்ட காமிச்சேன்.
ம் அந்த மைக் மட்டும் லைட்
சரி நான் ஃபேமிலி பார்த்துப்போம், நான் கவலைப்படாத, எங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துப்பாங்க, வீட்டில் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டில் கல்யாணம் பண்ணாதான் நான் பார்த்துக்க முடியும்னு சொன்னதுனால சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்கள் வீட்டில் ஒன்றும் பண்ண சொல்கிறாங்கன்னு சொன்னோடனே அப்போ நான் செகண்ட் இயர் படிக்கிறேன். அப்போ தான் செகண்ட் இயர் போகிறேன், ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் போகிறேன்.
ஓகே.
டப்புன்னு எங்கள் அப்பா இருந்தாங்க, அம்மா அந்த ஃபோட்டோ காமிச்சு வாங்க மருமகன் அதான் வரான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுட்டு விட்டுட்டாங்க.
காட்டும் போதே ம்
அப்புறம் அது ரொம்ப சீரியஸ் ஆக ஆரம்பிச்சு. வீட்டுக்கு தெரியாமல் எங்கள் அக்கா வீட்டுக்காரன் கூட்டு போய் பொண்ணு நாலு கட்டி கேட்டோம். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
ம் ம்
அப்புறம் ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் சரி வேறு வழியிலன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பொண்ணுக்கு கேட்டுட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
சரி தரோன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்சு ஒரு வருஷத்துலேயே கல்யாணம் பண்ணிட்டோம். காலேஜ் முடிஞ்சு ஒரு 3-4 மாதத்துல 24 4 முடிஞ்சிச்சு.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? 20, 24. ஓகே.
நல்லா தான் போயிட்டு இருந்தது லைஃப், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கிடைக்காத அந்த மாதிரி ஒரு லைஃப் யாருக்குமே கிடைக்காது. ஓப்பனாக சொல்லணும். நீங்களும் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி லைஃப் கிடைக்காது. அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. கோவம் இல்லை.
ம்
ஸ்டார்டிங் வந்து அபாட்டாகி இப்படி தான் போயிட்டு இருந்தது ஸ்டார்டிங்கில். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
பார்த்துட்டு இருந்தேன்.
ஆனாலும் ஒரு பிரச்சனைனா அவங்க கோவம் நிறைய வரும், ரொம்ப கோவப்படும்.
ம்
சின்னதான சொல்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. சாப்பாட்டுலாம் ஃபஸ்ட்டு கோவம். அவங்ககிட்ட சாப்பிட சாப்பிட சொல்லிட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு உடம்பு ரீதியாக அவங்களுக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருக்கு. டேப்லெட் எடுத்துட்டு இப்போ சாப்பிடாம இருக்கிறது இது எல்லாமே 2 வருஷம் அப்படி போச்சு. அப்புறம் கன்ஃபார்ம் ஆகி 3 மாதம் இருந்தாங்க. அதுவும் அபார்ட் ஆகிடுச்சு. அந்த குழந்தை அபார்ட் ஆகிடுச்சு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் எடுத்துருந்தோம் போயிட்டு.
ம்
அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது 1 இயர் கேப் கூட சொல்லிட்டாங்க.
ம்
நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அப்படியே இருந்துட்டோம்.
இல்லையா,
இவங்களால நான் இதை ஏற்றுக்க முடியல. நமக்கு குழந்தை இல்லைன்ற கஷ்டத்தால அவங்க ட்ரீட்மெண்ட் கண்டினியூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
குழந்தை இல்லையா?
அப்புறம் ஒரு வழியாக ட்ரீட்மெண்ட்டும் கண்டினியூ பண்ணிட்டோம்.
சரி.
கண்டினியூ பண்ணும்போது சென்னைக்கு போயிட்டோம். வேலை வேணும் சென்னைக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சண்டை போட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. வேலை சரி அங்கே ரூம் பார்த்துட்டு அங்கேயே கம்பெனி போய்ட்டு ரூம் பார்த்து அங்கே ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க.
ம்
எடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம்.
ம்
கன்ஃபார்ம்லாம் பண்ணல, அங்கே ஊருக்கு வந்துட்டோம். அவங்க தங்கச்சி மேரேஜ் முடிஞ்சு அப்படிலாம் வீட்டில் இருந்தாங்க.
ம்
இப்போ ஊருக்கு வந்துட்டோம். அங்கே அவங்க சாப்பிட முடியல, அடைக்குது, எனக்கு எடுத்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
எல்லா டெஸ்ட்டும் அங்கேயே சென்னையிலே பண்ணிட்டோம். சென்னையில் பண்ணிவிட்டு இங்கே வந்து எண்டோஸ்கோப் மட்டும் இங்கே பண்ணிக்கலாம், எங்கள் வீட்டில் அங்கே சென்னையில் பார்த்துக்கிட்டு ஆள் இருக்காது, இங்கே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து எண்டோஸ்கோபி வந்துட்டோம்.
ம் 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 ம்
இங்கே வந்து ப்ரைவேட்டில் காமிச்சிட்டோம். அவங்க 2 நாள், அடுத்த 2 நாள் இங்கே புதன்கிழமை போனோம். வெள்ளிக்கிழமை எண்டோஸ்கோபி டேட் எடுத்து கொடுத்தாங்க. இவங்க பழைய கார்டு இருந்து பேபி டெஸ்ட் பண்ண கார்டு ஒரு டைம் டெஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
கன்ஃபார்மாக இருக்கும்.
ம்
நாங்கள் அந்த இதுலேருந்து இதில் வந்துட்டோம்.
ஓ, அதனாலதான் அப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பேபினால தான் அந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக இதில் வந்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் அதுலேயே போயிடுச்சு. ஆனால் அந்த வாங்கிட்டோம் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு.
ம் ம்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸ் ஒன்று தான் இருந்துச்சு. நாங்கள் அதில் அதனால் குழந்தை வர சந்தோஷத்துல எல்லாம் மறந்துட்டோம். அது அதுக்கப்புறமா ஒரு 7 மந்த்து போச்சு. 7 மந்த்து செக்கப் பண்ணும்போது பிபி ரொம்ப ரைஸ் ஆயிருந்துச்சு.
அதிகமா இருந்தது.
140 135 இருந்துச்சு பிபி. அவங்க பேர் என்ன சொல்லிட்டாங்க, டப்புன்னு நீங்கள் பெட்டில் அட்மிட் ஆகும், ஒரு அட்மிட் ஆகி தான் ஆகணும், பிபி ரொம்ப அதிகமாக இருந்து சொல்லவும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வரல, வரமாட்டேன்ட்டாங்க.
குழந்தை இது பண்ணிடுவாங்க ஆப்ரேஷன்.
எனக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரைஸ் என்ன கால் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
சரி ஒரு நாள் வீட்டில் இருந்துட்டு அடுத்த நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கும் போது தான் ஃபிக்ஸ் வந்துச்சு. நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். ஃபிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இல்லை நீங்கள் முஞ்சாமா கிட்ட போயிடுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே போனோடனே அங்கேயும் திரும்பி ஃபிக்ஸ் வந்துடுச்சு.
ம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு.
திரும்ப ரெண்டாவது ஃபிக்ஸ்.
ம்
அப்புறம் இல்லை எங்கள் குழந்தை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லுவோம். ஆப்ரேட் பண்ண ஆப்ரேட் பண்ணும்போது 2 மணி இருக்கும். ஆப்ரேட் பண்ணும்போது டப்புன்னு டாக்டர் வந்து பார்க்கணும்னு சொல்லி கூட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் போனேன். உள்ள போனால் ஓவரி சொல்லுவாங்க, அது அளவுக்கு அதிகமாக வீங்கி போயிருந்தது.
ம்
சரி இந்த மாதிரி இருக்கும்போது கட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணணும். அது உங்களுக்கு குழந்தை இதுக்கப்புறம் அந்த வாசனை இருக்கக்கூடாது, குழந்தை பெற்றுக்க முடியாது உங்களால் அப்படின்னு.
ம்
சரி ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு குழந்தை முக்கியம் கிடையாது, எனக்கு அவங்க கூட இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு நான் ரெண்டுத்தையும் கிளியர் பண்ண சொல்லிட்டேன்.
ஓகே சொல்றீங்க.
போதும், எனக்கு வேணாம், இன்னொன்று இருக்குது, அது பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணதாலும் நீங்கள் எடுத்துருங்க, அவங்க கூட இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா வந்து குழந்தை வயிறு காப்பாற்ற முடியல.
ம் ம் ம்
அதெல்லாம் ப்ரொசீஜர் முடிச்சுட்டு 13 நாள் இருந்தாங்க பெட்டில். 13 நாளும் சரி ஓகே, ஒரு ஒரு வாரம் கஷ்டப்பட்டோம் குழந்தை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ம் இப்படி ஆயிடுச்சுங்க.
அப்புறம் மனசு தேத்திக்கிட்டோம்.
ம்
சரி அவங்க இருக்காங்க, அவங்க அவருக்கு பார்த்து பார்க்குற சரி அவங்க கூட இருந்துக்கலாம், அப்படி ஜாலியாக போயிடும் அப்படின்ற மாதிரி இருந்தேன். எனக்கு அவளுக்கு நான் நினச்சிட்டு நான் செட் ஆகிட்டோம். அப்புறம் 13 நாள், நான் நாளைக்கு டிஸ்சார்ஜ்னா இன்னைக்கு மதியம் ஒரு 2 மணி இருக்கும்.
ம்
உங்களை பெரிய டாக்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னோடனே பயந்துட்டு தான் போகிறேன். ஏன்னா எல்லாமே டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க, நமக்கு இந்த மாதிரி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் போகிறேன்.
பண்றாங்க பண்றாங்க.
கிளாஸ் மணிக்கு ஆனால் எனக்கு ஒரு வேறு சிம்டம்ஸ் இருந்து அது தப்பாக சொல்ல போகிறாங்கன்னு கேன்சர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம் ம் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோம். ஓ
எனக்குள்ள ஒரு வேளை அது கேன்சர்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு இதெல்லாம் இந்த மாதிரி அழுகுறேன்.
ஓ ம்
அதுக்கிட்ட உள்ளே போகும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி லேப் டெஸ்ட் வந்துடுச்சு, அதாவது கேன்சர் வந்துடுச்சு, அது எங்கே இருக்குன்னு தெரியல, செல்லு மட்டும் அங்கே இருக்குது, அதோட வேறு எங்கே இருக்குன்னு தெரியல, இது ரொம்ப ரேரு கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி அவங்ககிட்ட நான் அவங்ககிட்ட சொல்லலை, டாக்டர்கிட்ட எதனா பண்ண முடியுமான்னு கேட்டோம், இல்லை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எண்டோஸ்கோப் எங்கே பண்ணதுக்கு ஸ்டொமக்கில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்
சரி யாருக்கிட்டையும் சொல்ல முடியல என்னால்.
ம் நீ யாருக்குமே சொல்லல உங்க ஆ
சரி அவங்க அண்ணன் அவங்க சொன்னது மட்டும் தெரியும், கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தெரியும். சரி டிஸ்சார்ஜ் பண்ணி சென்னைக்கு போயிட்டோம், கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டோம்.
ம் நாங்க
அங்கே போயிட்டு எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டு அங்கே சொல்லிட்டாங்க, அவங்க ஒரு வருஷம் 2 வருஷமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அது யாருக்கும் தெரியாது, இத்தனை வருஷம் இருப்பாங்கன்றது யாருக்கும் தெரியும், அது எனக்கு மட்டும் தான் தெரியும், என்கிட்ட மட்டும் தான் சொன்னாங்க டாக்டர்.
ஆ
சரி நான் யாருக்கிட்டையும் சொல்லலை, எப்படியாச்சும் ஒரு இதில் ரெக்கவர் ஆகிடுவாங்க அந்த நம்பிக்கையில தான் போயிட்டு இருந்தது.
ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கும்ல, எப்படியாவது நார்மல் ஆயிடுவாங்க பழையபடி.
எப்படியும் போன ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். டேப்லெட் மாற்றி கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு.
ம்.
20 mg போட வேண்டிய இடத்துல 500 mg கொடுத்துருக்காங்க.
டோஸ் சரியா?
டோஸ் ஒரு நாள் இப்போ ஒரு வாரம் போட்டிருந்த டோஸ் ஒரு வேலைக்கு அந்த மாதிரி கொடுப்போம்.
ஒரு நாள்
இவங்க பிளட் வேல்யூ ஃபுல்லாக குறைய ஆரம்பிச்சிச்சு. வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் சொல்லுவாங்க.
ம்
அது லோ ஆயிடுச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். இப்போ கீழே விழுந்தா கூட ஒரு அடிபட்டுச்சுன்னா அது தன்னை தானே ஆற்றிக்க முடியாது.
ம் ம் எழுந்துச்சு.
அந்த இடமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும்.
ம் ம்.
அந்த மாதிரி கண்டிஷன் வந்துட்டாங்க. சரி திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு போவோம். அது மாதிரி அங்கே ஒரு 15 நாள் வச்சு இருந்து பிளட் எல்லாம் கொடுக்கணும்.
ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க டைம்ல இருந்து நான் கேட்ட வரைக்கும் நீங்க மட்டும்தான் அவங்கள அந்த அளவுக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டு
இல்லை, அது ஐசியூல வச்சிருந்து ஏன்னா ஆட முடியாது. அந்த டைம் இப்போ மோஷன் போகணும், யூரின் ட்ரெஸ்ஸிங் பண்ணணுன்ற பட்சத்தில் அவங்க அம்மா செய்வாங்க.
எல்லாமே
அம்மா எல்லாமே அவங்க தங்கச்சி கூட தான் இருந்தாங்க.
இருந்தாங்க. ம்
சப்போர்ட்டாக கூட தான் இருந்தாங்க. பேர் கீதா சொல்லுவாங்க.
ம் ம்.
அவங்க தீபா இன்னொரு தங்கச்சி
அதான் சொன்னாங்க கடைசி தங்கச்சி.
சப்போர்ட்டாக இருந்தாங்க. ப்ளஸ் அவங்கள விட முடியாதுல்ல, ஒரு கட்டத்தில் அவங்களும் மூஞ்சி சொல்லிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
ம்.
அப்போ அதை ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நானே பண்ணேன். அதனால என்ன ஒரு ஆள் மட்டும் ஐசியூல அலோட் பண்ணாங்க. லேடிஸ் ஐசியூவில் ஜென்ஸ்லாம் ஒரு ஆள் மட்டும் இல்லை.
ஓ.
அதனால எனக்கு மட்டும் ஃப்ரீ அலோட். எப்போனா நீ போனால் போனால் வரலாம்.
ம்
அவங்க கூட இருங்க. அவங்களும் அலோட் பண்ணலை. அவங்க அம்மா இருந்தாலும் நீ பண்ணதால மாமா பண்ணிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அப்படி இருந்தது. இப்போ ஐசியூல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அவங்களால திரும்பி நடக்க முடியல. ரொம்ப நடந்துட்டு போனால் வரும்போது நடக்க முடியல.
ம்
நடக்க முடியாமல் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க. அது நம்ம காட்டிக்க முடியாது.
ம்
இருக்க மாட்டோம் இருக்க மாட்டோம் நம்மளால யாருக்கும் சொல்ல முடியாது. சரி இருக்கிறது தான் சந்தோஷமா இருக்கும். நம்ம மூஞ்சில ஒரு கஷ்டத்தை பார்த்து அது என்ன பண்ணிட்டாலும் ரொம்ப கஷ்டமானு சொல்லிட்டு நான் காட்டிக்கல. டெய்லியும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வெளியே போனால் ஃபீல் பண்ணாங்கன்னு புரிஞ்சு நான் போக மாட்டேன், கூட இருப்பேன்.
ம் ம்.
பேச்சு கொடுக்கணும். கொஞ்ச நேரம் தனியோட நமக்கு மைண்ட் மாறிடுது சடனாக. ஏன்னா அந்த இடம் போயிடுமோ சொல்லிட்டு எல்லா வேலைகளும் எல்லாம் விட்டுட்டு நான் அவங்க கூட ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
முதல்ல எல்லாம் தான். ம்
ஃபேமிலி எல்லாமே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் நான் விட முடியாது இல்லை. என்ன இங்கே வந்துட்டான்றதோட எனக்கு அது
ம். உங்களுக்கு அவ்வளவு லவ் அவங்க மேல, அவ்வளவுதான்.
இது வரைக்கும் நம் எவ்வளோ சேலரி வாங்குற, எவ்வளோ சம்பாதிக்கிற, எவ்வளோ செலவு பண்ணுற, அவங்களுக்கு இது பண்ணாதவங்களுக்கு இது பண்ணான்னு சொன்னது கிடையாது. நம்ம மூலியமாக ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுல்ல அவங்களுக்கு. அதனால நான் விடலை. என்னோட நான் இருக்கிற வரைக்கும் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்ற கணக்கில் தான் இருந்தேன். தெரிஞ்சிருச்சு ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது நம்ம யாருக்கிட்டையும் சொல்லி ஃபீல் பண்ண முடியாது.
சொல்லிக்க முடியாது.
நம்ம கஷ்டத்தை அவங்ககிட்ட
ஆனா அது ரொம்ப கஷ்டம் இல்லைன்னா மத்தவங்க கிட்டயும் அதை சொல்லிக்க முடியாது. நீங்களும் வந்து அந்த விஷயத்த ஏத்துக்கவும் முடியாது.
இல்லை இப்போ அதை ஏற்றுக்க முடியாத நான் ரெடி ஆகிட்டேன் அவங்களுக்கு போகிறதுக்கு.
சொன்னாங்க. அதுதான் இருக்கிறதுலயே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அண்ணி சொல்லிட்டே இருப்பாங்க, அவ கூடயே இவனும் போறேன்னு சொல்றாங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவனை வந்து நாங்க எல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து கூடயே ஒரு ஆள் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட கடைசி நாட்கள் எல்லாமே இவங்க சொல்லிட்டே இருந்த விஷயம், வீட்டுல அப்பா அம்மா கிட்ட கூட பிறந்தவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நீங்க பாத்துக்கோங்க, நீங்க இருந்துக்கோங்க, நான் அதுக்கப்புறம் இருக்க மாட்டேன், நான் வந்து அவ கூடயே தான் இருப்பேன் அப்படின்ற வார்த்தைகளை வந்து நிறைய சொன்னதா வந்து கேள்விப்பட்டிருந்தேன். அந்த மைண்ட் செட்ல தான் அவரு இருந்திருக்காரு.
அப்புறம்
அது ஏன் உங்களால அப்படி ஒரு அளவு கடந்த ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் அந்த லவ்வுக்கு வந்து ஒரு அவ்வளவுதான் அப்படின்ற அந்த தாட் வந்தது உங்களுக்கு? ஏன்னா நீங்க வந்து ரொம்ப வயசானவங்க கிடையாது, ஒரு 60+ அப்படிலாம் கிடையாது. அப்பதான் நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அந்த ஸ்டார்ட் பண்ண இதுலயே வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பெரிய ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்துல இருந்து சரி இது வேண்டாம், இதை தாண்டி நம்ம அடுத்தது யோசிக்கலாம் அப்படின்னு ஏன் உங்களால யோசிக்கவே முடியல
ஏன்னா அவன் அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டான்.
அந்த அளவுக்கு?
நினச்சி 3 டைம் மாமா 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 தான் எது வந்தாலும் சரி. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சாப்பிடுவேன். நான் நைட்டு வரதுக்கு 11 o'clock 12 o'clock ஆனாலும் வெயிட் பண்ணி தான் சாப்பிடுவேன். நான் எதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்போ எனக்கு தெரியல. இப்போ அவளுக்கு தெரிஞ்சிருக்கு நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் அந்த வழியிலையும் அவன் தங்கச்சிட்ட சொல்லுவான், மாமா விட்டுறாதீங்க, நான் இருக்கணும் இருக்க மாட்டேன், நல்லா டைம் கூட மாமா விட்டுறாதீங்க, அவர் கஷ்டப்படக்கூடாது. அந்த அந்த டைமில் கூட அவளை பார்த்து தான் யோசிப்பான். என்ன அவளை நம்ம இந்த மாதிரி இருக்கிறோம், நம்ம இதெல்லாம் பார்த்துக்கணும்னு யோசிக்க மாட்டோம். மற்றவங்க எப்படி இருக்காங்க, யாருன்னா அந்த உடம்பு சரியில்லாப்ப கூட நான் பிரியாணி செய்ய போகிறேன், எல்லாரும் வந்திருக்காங்க, சாப்பாடு செஞ்சு தரணும், போய் ஜூஸ் வாங்கணும், டீ வாங்கணும், அது வாங்கணும், முடியாது, எழுந்திருக்க உட்கார முடியாது.
முடியாது.
அந்த டைம்ல யாரும் வந்து பட்டினி போகக்கூடாதுன்னு நினைக்கிறாள் அவ. அப்போ இது மற்றவங்க இருந்தாங்கன்னா எனக்கு எப்படி நினச்சிருப்போம், நான் விட்டு கொடுத்தா நான் பெரிய பண்ணுறது தப்பு அப்படின்னு.
இப்போ அவங்க இறந்து ஆல்மோஸ்ட் 5 மந்த் ஆயிடுச்சு இல்லாமா? 5 மந்த் 5 மந்த்துக்கு அப்புறம் வந்து அது ஒரு இது வந்து ஒரு கலர மாதிரியே இல்லை, பாக்குறதுக்கு வந்து இது கலர மாதிரியே இல்லை. இதுல வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. கரண்ட் இருக்காது மேக்சிமம், அந்த கரண்ட்டுக்கு பேட்டரி சோலார் போட்டு மேக்சிமம் நீங்க இங்கதான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொன்னாங்க.
இல்லை இப்போ இல்லை இல்லை அவங்க நம்ம போய் நம்ம விட்டு போயிட்டான்னு சொன்னா நம்ம பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம பண்ணுறதுக்கு யோசிக்கிறது ஒன்றும் இல்லையே. நம்ம கூட இல்லைன்னா தான் நம்ம போதும் முடிச்சுக்கலாம், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். அவன் என் கூட தான் இருக்கிறான். இப்போ நான் அது பண்ணுறதுல இப்போ அவளுக்கு நான் பண்ணி தானே ஆகணும், கடைசி வரைக்கும் நான் பண்ணி தானே ஆகணும். கம்மி அவ்வளோதான், இது கம்மி,
ஆமா, இவர் யோசிச்சதுல இது கம்மி.
இது கம்மி. இப்போ நான் எதுவும் கொஞ்சம் ஜாபில் இல்லாமல் இந்த நிறைய போயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனால என்னால் பண்ண முடியல.
ஆமா, நிறைய செலவு,
நம்மளால இவங்க கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் டிஸ்டர்ப் பண்ணல.
ஃபேமிலியை கஷ்டப்படுத்தணும்.
அடுத்த மாதம் கார் வருது, நான் கிளம்புறேன், அதுக்கப்புறம் நல்லா பண்ணேன் இதோட.
இந்த தண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாமே நீங்க இங்க இருக்கிறதுனால எல்லாத்தையும் மத்தவங்களுக்காக அவங்களுக்காக வச்சிருக்கீங்க.
இல்லை இப்போ வேணா போவாங்க, யூஸ் பண்ணுவாங்க.
ஆனா அண்ணி கிட்ட கேட்கும் போது சொல்லுவாங்க, அவன் அங்க இருப்பான், நீங்க போகும்போது கூட பாக்கலாம், நாங்க ஊருக்கு கூட்டி போகலாம், அங்க உட்காந்துருப்பான், நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அண்ணன் கல்யாணம், அவளோட ஆசை அது.
ஆஹ்
அந்த முடியாத டைம்ல எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், 3 ஆசை அவளுக்கு. ஃபஸ்ட்டு வீடு கட்டுறத அவ ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க ஒன்றும் சொல்ல, ஆனால் அவங்க தவறப்ப அவங்க மூணுமே ஒன்றா வந்துடுச்சு. வீடு கட்டுறோம், டென்ஷன் ஆகிடுச்சு.
ம் ம் ம்.
அவங்க அண்ணனுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு, நமக்கும் காரு. அப்போ அது அவங்க விஷயம் போது அவங்க இல்லை, அவங்க இல்லைனாலும் நான் அவங்க கூட நாங்கள் இருக்கிறான்ற கணக்கில் தான் நான் செய்யணும். ஆனால் நான் அதை எப்போ முன்ன நினைப்பேன் எல்லாத்தையும்.
சொன்னாங்க இன்னைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லைன்ற ஃபீலிங்ஸ் வரக்கூடாதுல்ல யாருக்கும்.
இப்ப வரைக்கும் உங்களுக்கு வந்து அஷ்மிதா உங்க கூட தான் இருக்காங்க.
ஆமாம் இருப்பா.
நீங்க அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருப்பீங்க, பேசுவீங்க,
எனக்கு எதனா ஒன்று எனக்கு இது தேவைப்படுது, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு போனாலும் மறுநாள் நடந்திருக்கலாம் நிறையா.
நீங்க அதை நம்புறீங்க.
இந்த மண்டபம் கட்டும்போது என்கிட்ட பேமெண்ட்டும் இல்லை, ஆனால் கட்டி முடிச்சிட்டேன்.
ம் ம்.
எப்படி காசு வந்துச்சு, என்ன வந்துச்சு, எது வந்துச்சுலாம் தெரியாது.
இப்போ எல்லாரையும் நான் சொல்லலை, இப்ப இருக்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்க லைஃப் பார்ட்னருக்கு ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு முடியலன்னா அவங்க கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இல்ல நல்லா இருந்தாலுமே வந்து பெண்களை வந்து பெருசா ஒரு நல்ல விதமா எல்லாருமே மதிப்பாங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. இன்னொன்னு லவ் பண்ணுவாங்க, அந்த லவ் வந்து கல்யாணத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த லவ் பிரேக்கப் பண்ணிட்டு அடுத்தது இல்ல கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கூட அஃபேர்ல இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிதான் வந்து இப்ப இருக்க கரண்ட் ஜென்ரேஷன் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா நீங்களும் பெரிய எக்ஸாம்பிள், இந்த வீடியோ ஃபுல்லா கேட்டிருந்தாலே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்ல விரும்புறீங்களா?
நம்பி வர வயசை விட்டுறாதீங்க, அதான் சொல்ல முடியும். நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னும் போது நமக்காக எல்லாம் பண்ணுறது, அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாத்தையும் விட்டு நமக்காக வராங்க. பட் நமக்காக அவங்களுக்கு எதுவும் பண்ண போகிறதில்ல. சாப்பிட்றதுக்கு அப்புறம் ட்ரெஸ் வாங்கி தரப்போம், நகை வாங்கி தரப்போம், காமனாக எல்லாரும் பண்ணுறது தான். அவங்க லைஃப்பை விட்டுட்டு நமக்காக வேறு லைஃப்பை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் வேணால் போகலாம். அவங்களுக்காக இவர் கூட கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மண்டபம் கட்டுறதுக்காக எங்கள் ஃபேமிலிலேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க ஒரு ஆளுக்காக, அவங்களுக்காக தான் நான் போயிருக்கே இருக்கிறேன். அவங்க வேணால் பண்ணிட்டு போகிறதும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. நீங்க எப்பவுமே வந்து ஒருத்தவங்க நம்ம விட்டு போயிட்டாங்க நீங்க சொன்னீங்க, அவங்களோட நினைவுகள் இருக்கு, உங்களுக்குள்ள நிறைய நீங்க பேசியிருப்பீங்க, நிறைய வந்து சிரிச்சிருப்பீங்க, உங்களோட அழகான தருணங்கள்லாம் அவங்க கூட இருந்திருக்கும். அந்த நினைவுகள் வந்து ரொம்ப பெருசு இல்ல, அது கூட டிராவல் பண்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு அவங்க கூட ட்ராவல் பண்ணிடலாம். அவங்க
நீங்க எல்லாம் உங்க அப்பா அம்மா இருக்காங்க, உங்களுடைய சிஸ்டர்ஸ், இப்ப அண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல இல்ல என் தம்பி வந்து இவ்வளவு ஃபீல் பண்றான், இன்னும் இப்படி பேசுறான். நாங்க ஒரு 5 நிமிஷம் பேசினாலும் அந்த 5 நிமிஷத்துல 4 நிமிஷம் உங்களை பத்தி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியல, அவளுக்கு க்ளீன் பண்ணாலும் அவன் தான் பண்ணணும்னு நினைக்கிறான், அவன் தான் பாத்துக்கிறான், அந்த எப்படி சொல்றது, உங்களை நினைச்சு உங்க ஃபேமிலி கஷ்டப்படுறாங்கல்ல, அதுக்காக நீங்க கொஞ்சம் ஹாப்பியா அவங்களையும் பாத்துக்கோங்க. அவங்க உங்க கூடவே இருக்காங்கன்ற அந்த டிராவலோடவே நீங்க அதை அப்படி வேற விதத்துல யோசிச்சீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பா. இது க்ளீன் பண்றது எல்லாமே நீங்க தான். இதை தொடச்சி எல்லாரும் பண்ணுவாங்க வீட்டுல, அவங்க வீட்டுல எல்லாரும் பண்ணிப்பாங்க.
எல்லாமே பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க சிஸ்டர் இருக்காங்க, இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்னோட ஃபேமிலியில் எல்லாருமே கேர் எடுத்து பார்த்துக்கிறேன்.
இல்லை, நான் அந்த மண்டபம் சொல்றேன், இதை கேர் பண்றேன், அதுக்கப்புறம் ஓ நீங்க ஊர் சென்னை வந்துட்டீங்கனாலும்
அதுதான் நான் இல்லைனாலும் கேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நான் இல்லை, என்னால் 6 மணிக்கு இங்கே இருக்க முடியலனாலும் லைட் போடுறதுக்கு நாலு திறந்து
இது வந்து ஓ இது இந்த விளக்கு ஏத்துற விளக்குல.
ஆமாம், அதை சதீஷ் அக்கா பையன் ஒருத்தன் இருக்கான்.
ஓ
அவன் உடம்பு சரியில்லாதப்ப இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு வரோம் பால். அவன் எப்படி சொல்றது, அவனுக்கு இவங்க வந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஓ
அவனுக்கு ஒரு அம்மா மாதிரி ஈஸி பண்ணி விடுறதுலேருந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கேர் அவனே கரெக்டாக பண்ணிடுறாங்க அந்த வேலையை.
ஓகே ஓகே ஓகே. அதனால அவன் நீங்க இல்லைனாலுமே அந்த விளக்கு ஏத்துறத அதில் பாத்துக்கலாம்.
அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸ்லிப்பர் போட்டுலாம் யாரும் வரக்கூடாது.
வந்ததில்லை,
வந்தது இல்ல. இல்ல சொல்றேன், நான் பார்த்த வகையில இதுக்கு மேட் போட்டு கெவின் சேவாக்கும் அதான் சொல்லுவானுங்க, அத்தை ஸ்லிப்பர்லாம் அவங்க கழட்டி விட்டு போயிருந்தாங்க, ஸ்லிப்பர் போட்டு போக கூடாது அத்தை அப்படின்னு அவனுங்களே சொல்லிட்டு இருந்தானுங்க.
யாரும் வந்ததில்லை, யாரும் வந்ததில்லை இது வரைக்கும் அந்த மாதிரி. அவங்க ஒரு கோயிலுக்குள்ள போகிறோன்னா அது செருப்போட போகிறோம் அந்த நினச்சிட்டு எல்லாரும் நான் இது வரைக்கும் யாரையும் நீங்கள் வராதையும் சொன்னதில்லை.
அந்த மாதிரி சொல்லல.
அவங்கள கட்டி விட்டு வந்துடுறாங்க. அது ஒன்று இது வரைக்கும் யாரும் நான் வரல.
உங்களை பார்த்தது ரெண்டு விதமான அளவு கடந்த சோகமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. சோகம் எதுக்கு அப்படின்னா, லைஃப்ல வந்து ஒரு வாழ்க்கைய நிறைய கனவோடு வாழ்ந்த ஒரு மனுஷன் இப்படி வந்து லைஃப் ஆயிடுச்சு அப்படின்ற அந்த சோகம். இன்னொன்னு வந்து சந்தோஷம் எதுக்காக அப்படின்னா, இப்படி கூட நம்ம நேசிச்ச ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ தூரம் டிராவல். இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வீடியோவான்னு தெரியல, அது எவ்வளோ எவ்வளோ நேரமா இருந்தாலும் உங்களோட மொத்த விஷயத்த நம்ம இதுக்குள்ள கொண்டு வர முடியாது. ஆனா ஒரு ரிலேட்டிவா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டா நான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ நீங்க ஃபீல் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் இருக்கும். இது மூலமா நிறைய பேர் வந்து அவங்களோட லைஃபோட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு உடம்பு முடியாத உங்களோட லைஃப் பார்ட்னரை ரொம்ப நல்லா பாத்துக்கோங்க. ஸோ அவங்க அண்ணா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மா அப்பா அவங்களோட ரிலேட்டிவ் எல்லாத்தையும் விட்டு புதுசா ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்து மிங்கிள் ஆகுறாங்க. ஸோ அவங்களோட ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை எல்லாமே வந்து அந்த கணவன் மட்டும்தான். ஸோ அந்த கணவன் மூலமா தான் எல்லா சந்தோஷமா வரும். எனக்கு தெரிஞ்சு அஷ்மிதா அவங்க வந்து கடைசி காலத்துல இருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அவங்க இருக்க மாட்டோன்ட்டு. ஆனா அவங்க வந்து எல்லா சந்தோஷத்துலயும் அவங்களுக்கு எல்லா ஆசையும் ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லோட தான் போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்லா பாத்துக்கிட்டாரு இவரு. Thank you. என்ன சொல்றது தெரியல.
நன்றி.